நம்ம thalapathy vijay நடிப்புல வந்த Love songs எல்லாமே எத்தனை வருஷங்கள் ஆனாலும் கேட்கறதுக்கு ஒரு தனி ஃபீல்ல இருக்கும். அப்படி thalapathy நடிப்புல வந்து எப்போ கேட்டாலும் ஒரு தனி ஃபீலை கொடுக்கிற டாப் ஃபைவ் விண்டேஜ் thalapathy சாங்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல அஞ்சாவதா லவ் டுடே படத்துல வந்த இந்த ஒரு சாங் இருக்கு.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்த.
நாலாவதா தளபதியோட ஒன் ஆஃப் the favourite படமான துள்ளாத மனமும் துள்ளும் படத்துல வந்த இந்த ஒரு சாங் இருக்கு.
மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடினேன்.
மூணாவதா யூத் படத்துல வந்த இந்த ஒரு சூப்பரான சாங் இருக்கு.
எனக்கும் உனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காதென்றாய்?
ரெண்டாவதா பூவே உனக்காக படத்துல வந்த இந்த ஒரு சாங் இருக்கு.
வில்லோடு அம்பாக என்னை இணைத்து சொல்லாத.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க சாங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஷாஜஹான் படத்துல வந்த இந்த ஒரு ஆல் டைம் ஃபேவரட் சாங் தான் இருக்கு.
மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தில் துடைத்து பெண்ணென்று படைத்து வீதி.